நேயர்களே, mahasivarathri இருபத்தி ஆறு ஃபெப்ரவரியில் காலையில் பத்தே காலுக்கு ஆரம்பிக்குது. பத்தே காலுக்கு ஆரம்பித்து மறுநாள் இருபத்தி ஏழு ஃபெப்ரவரி ஒம்பது மணிக்கெல்லாம் முடிஞ்சிருது. இந்த மகா சிவராத்திரியில் பெரும்பாலும் எல்லோரும் viratham இருப்பாங்க. ஆனால் பெண்கள், கல்யாணமாகாத கன்னி பெண்கள் ரொம்ப viratham இருப்பாங்க. ஏன்னா சிவன் ஒருத்தர் தான் ஒரு மனைவியோடு இருக்கார். அதனால் சிவனை போல் மாப்பிள்ளை வேணும் அப்படின்னு வேண்டி அன்னைக்கு viratham இருப்பாங்க. viratham எப்படி இருக்கிறது? உப்பு சாப்பிடக்கூடாது, தண்ணி சாப்பிடக்கூடாது. தண்ணி சாப்பிடாம உப்பு சாப்பிடாம இருந்து இந்த சிவராத்திரி முடிகிறதுக்கு முன்னாடி நமக்கு கிடச்ச ஒரு நேரத்தில் போய் சிவலிங்கம் லிங்கம் இருக்கிற இடத்துல போய் நல்லா லிங்கத்தில் இந்த மாதிரி நெய், சுத்தமான நெய் கொண்டு போய் நல்லா சிவலிங்கம் லிங்கத்து மேலே நல்லா ஒரு ஸ்பூன் நல்லா நெய் விட்டு, ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா பூரா உடம்பெல்லாம் நல்லா பூசிடணும். நல்லா தேய்ச்சி விடணும். தேய்ச்சி விட்டதுக்கு பின்னாடி இந்த மாதிரி வில்வப்பூ, வில்வ இலை, இந்த வில்வ இலை வில்வ இலையை இப்படி குப்புற வச்சு இது மேலே ஒரு ரூபா இல்லை அஞ்சு ரூபா நாணயத்தை இது மேலே வச்சு நாணயத்தை இது மேலே வச்சு குங்குமம் ஒரு ஒரு செம்பில் ஒரு செம்பில் தண்ணி, இந்த தண்ணியில் இது வந்து கங்கை தண்ணி. கங்கையில் போகும்போது நம்ம டூரிஸ்ட்டு போவோம் இல்லையா, கங்கை பக்கத்தில் எங்கேயாவது போனால் கங்கை தண்ணியை அள்ளி இது மாதிரி இதில் எடுத்து வச்சு வீட்டில் வச்சுக்கிடுவோம். இந்த மாதிரி எப்போ எப்போயாவது வீட்டில் puja புனஸ்காரம் ஆனால் அதை யூஸ் பண்ணுறதுக்காக வேண்டி. இது கங்கை தண்ணி தான். இந்த தண்ணி வந்து ஒரு நாலு வருஷமாக ஆயிடுச்சு வீட்டுக்கு. இது கெடவே கெடாது, இப்படியே தான் இருக்கும். அதை இருபது வருஷம் ஆனாலும் இது இப்படி தான் இருக்கும். இதில் எதுவும் புழு பூச்சி பிடிக்காது. இதில் இருந்து கொஞ்சம் கங்கை தண்ணியை நம்ம இதில் இந்த செம்பில் ஊற்றணும். இப்படி கங்கை தண்ணியை கொஞ்சம் சொம்பில் ஊற்றணும். ஊற்றிட்டு விபூதி விபூதி எடுத்துக்கிறணும். இந்த தட்டில் விபூதி எடுத்துக்கிறணும். அப்புறம் பூ, இந்த மாதிரி பூ, மா மாங்காய் வந்து இந்த வேறு இதோடு இருக்கணும், இந்த காம்போடு இருக்கணும். அந்த ஏன் ஏன் மாங்காயை நமக்கு வைக்கிற சாத்துறோன்னா, மாங்காய் மா க பழமெல்லாம் தேவர்களும் ரிஷிகளும் தான் கொண்டு வந்தாங்க. அதனால் இந்த மாங்காய் சீசனில் முதல்ல வர்ற மாங்காயை சிவனுக்கு த படைச்சிட்டு அப்புறம் தான் நம்ம இந்த வருஷத்தோட காயை சாப்பிடுவோன்னு ஐதீகம். அதனால் இதை வே இந்த காம்போடு கொண்டு போய் ச கடவுளுக்கு சாத்தணும். அப்புறம் இது கங்கையில் இந்த தண்ணியில் சொம்பில் பால் ஊற்றணும். பால் காய்ச்சாத பச்சை பால், பசும்பால் வாங்கி வச்சு ஊற்றணும். அதுக்கு பின்னாடி குங்குமம், இதில் கொஞ்சம் இந்த மாதிரி குங்குமம் போடணும்.
கொஞ்சம் குங்குமம் குங்குமம் போட்டு இந்த சந்தனம் சந்தனமும் இதில் போடுவோம். சந்தனம் கொஞ்சம் போட்டு நம்ம இந்த மாதிரி அகர்பத்தி அகர்பத்தி கொண்டு போகணும். இந்த மாதிரி அகர்பத்தி அகர்பத்தி கொண்டு போயிட்டு இந்த தண்ணியை வெ வெல்வ இலைய இந்த மாதிரி இதை அஞ்சு ஜாமான் வேணும். தேன், குங்குமம், பால், தயிர், நெய், இந்த மாதிரி அஞ்சு ஜாமான் கலந்து இந்த த இலைய குப்புற வச்சு இது மேலே ஒரு காயினை வச்சு லிங்கத்து மேலே இந்த இலைய குப்புற வைக்கணும். வச்சுட்டு ஒரு காயின் வச்சு அப்படியேவும் இந்த த சொம்பு தண்ணியை abiseham பண்ணணும். லிங்கத்தில் லிங்கத்தில் abiseham பண்ண பின்னாடி நம்ம இந்த மா மாங்காய் மாங்காயை வைக்கணும். மாங்காய் பூ பூ வைக்கணும். பூ வச்சு மாங்காயை வைக்கணும். மாங்காயை வச்சு கும்பிட்ட பின்னாடி நம்ம கொண்டு போன எந்த பழம் கொண்டு போயிருப்போம் இல்லையா, வாழைப்பழம், தேங்காய், இதெல்லாம் தேங்காயை உடச்சிட்டு வாழைப்பழத்தை ஒரு வாழைப்பழத்தை லிங்கத்து மேலே வச்சு ஒன்றோ ரெண்டோ நாலோ உங்களுக்கு எது முடியுதோ அதை வச்சு சாமியை கும்பிட்டுட்டு அந்த லிங்கத்தில் பட்டை அடிக்கணும், குங்குமம் வைக்கணும், சந்தனம் வைக்கணும். இதெல்லாம் வச்சதுக்கு பின்னாடி சாமியை முழுமையாக கும்பிட்டு அப்புறம் இந்த பிரசாதம் வந்து இந்த மாதிரி பழங்களை இந்த மாதிரி வாழைப்பழத்தை வாழைப்பழம் எல்லா பழமும் ஒரு அஞ்சு பழம், வெள்ளரிக்காய் பழம், வாழைப்பழம், ஆரஞ்சு பழம், ஆப்பிள் பழம், இந்த மாதிரி கொய்யா பழம், இந்த மாதிரி ஒரு எல்லாத்துலேயும் ஒவ்வொரு பழம் எடுத்து நல்லா இந்த மாதிரி இப்படி பீஸ் பீஸாக அறுத்துக்கணும். அறுத்துட்டு கொண்டு போய் அந்த பழத்தில் அறுத்த பழத்தையும் கொஞ்சம் லிங்கத்து மேலே வச்சு படையலாக வச்சு சாத்திட்டு அந்த இருக்கிற பழத்தை அங்கே பிரசாதமாக கொடுக்க வேண்டியது கொடுத்துட்டு வீட்டுக்கு கொண்டு வரணும். கொண்டு வந்து எல்லாருக்கும் நம்ம வீட்லேயே எல்லாருக்கும் கொடுத்து சாப்பிட்டு நம்ம வழிபடணும். இதுதான் இந்த மகா சிவராத்திரியோட வழிபாடு. நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி சிவனை கும்பிடுங்க. யார் யாருக்கு திருமணம் ஆகலையோ அவங்கெல்லாம் நல்லபடியாக எனக்கு இந்த மாதிரி சிவனை மாதிரி மா மாப்பிள்ளை கிடைக்கணும் அப்படின்ட்டு சிவன் வந்து பார்வதியை தவிர்த்து வேறு யாரையுமே பார்த்ததில்ல. அதுக்காக சிவனை சிவனை மாதிரி மா மாப்பிள்ளை வேணும்னு கேட்டு எல்லோரும் கும்பிடுவாங்க. கும்பிட்டு அப்புறம் வீ வீட்டுக்கு வந்த பின்னாடி தான் தண்ணி குடித்து ஒரு சர்பத்து குடித்து ஒரு காப்பி குடித்து யாருக்கு என்ன வேணுமோ அதை குடிச்சிட்டு, ஆனால் உப்பு சாப்பிடக்கூடாது, தானியம் சாப்பிடக்கூடாது. அப்படியே viratham இருந்து மறுநாள் வந்து ஒம்பது மணிக்கு முடியுது. முடிஞ்சதுக்கு பின்னாடி தான் நீங்கள் ஏதோ ஒரு சாப்பாடு, சோறு, சாம்பார், உப்புமா எது வேணாலும் அதுக்கு பின்னாடி தான் சாப்பிடணும். இதுதான் சிவராத்திரியோட வழிபடுற ஐதீகம். இந்த மாதிரி தான் வழிபடுவாங்க.
எங்கேயாவது சிவன் லிங்கம் எங்கேயாவது இருந்தால் நீங்களே போய் சொந்தமாக செய்ய முடியிறாப்புல லிங்கம் இருந்தால் நீங்களே உங்கள் கையால் செஞ்சு பூஜை பண்ணி பூஜை பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு சந்தோஷமாக நல்லாயிருக்கும். எல்லாமே உங்களுக்கு நினச்சது கிடைக்கும்.